வணக்கம் நேயர்களே, இன்றைக்கான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரே ஒரு ஃபோட்டோவை வைத்து நம்ம விரும்பிய நபரை வசியம் செய்யும் ஒரு பரிகாரத்தை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நினைத்த நபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம கூட நெருங்கி பழகினவங்க, நம்ம ரொம்ப நெருங்கி பழகினவங்கன்னா கணவன் மனைவி. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒத்து போகிறது, குடும்பத்திலெல்லாம் ஒ ஒத்து போகிற எல்லா விஷயத்துலையும் ஒன்றா இருந்து ஏதோ ஒரு மன வேறுபாட்டால் பிரிஞ்சிருக்கிறவங்க இதில் பார்த்தா அந்த கணவன் மனைவி தான் வருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம உறவு முறையில் வரும். இந்த உறவு முறையில் இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏதோ ஒரு மன வேறுபாட்டால் நம்ம கிட்டே இருந்து பிரிஞ்சு இருப்பாங்க, விலகி இருப்பாங்க. அடுத்து இந்த காதலர்கள் கூட அப்படி தான் இருக்கும். அவங்க அவங்களும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதோ ஒரு வேறுபாட்டு காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா பிரிஞ்சிருப்பாங்க. அடுத்து நம்ம தொழில் செய்கிற இடத்துல இல்லை நண்பர்கள் வட்டாரத்துலேயும் இதே போல் தான் இருப்பாங்க. இவர்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வசியம் பண்ணணும், நம்ம நம்ம கூட அவங்க இருக்கணும், பழையபடி நம்ம அவங்க கூட நம்ம பேசணும், பழகணும், நம்ம கூட இருக்கணும். இல்லை நம்ம விட்டுட்டு அவங்க போகிற மாதிரி அந்த பேச்சுக்கள் அவங்களுடைய நடவடிக்கைகளும் இருந்தாலும் அதிலிருந்து அவங்க நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்ம மறுபடியும் அவங்கள நம்மளுக்குள்ளே எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்ற அந்த பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை வந்து தயவு செஞ்சு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இதை செய்யாதீங்க. தவறான ஒரு மனப்பக்குவத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன் இதை செய்யக்கூடாதுன்னா, விரும்பியவர்கள்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு நம்மளுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரையும் இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபோட்டோ வச்சு ஆ இவங்களெல்லாம் நம்ம வசியம் பண்ணிக்கலாம், இவங்கள நம்ம வசியம் பண்ணி நம்ம கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா ஒரு ஆற்றுல கல்லை தூக்கி போட்டு அந்த ஆற்றுக்குள்ளே, அந்த பெரிய ஆற்றுக்குள்ளே அந்த கல்லை தேடுற கதை தான் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா. உண்மையாக பழகி மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ நல்லா பழகிட்டு நம்மக்கிட்டேருந்து விலகி இருக்கிறவங்க இல்லை விலகி போகிற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்கள் நீங்கள் பயன்படுத்துங்க. வேறு எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் பயன்படுத்தாதீங்க. மீ நீங்கள் மீது அதை மீண்டும் நீங்கள் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பயனளிக்காது. அது பயன் அளிக்காது. இதை நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னாவே இந்த இதனுடைய கர்மா வந்து உங்களை தான் வந்து சாரும். ஏன்னா அது நடக்காது. இதை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கூட அந்த கர்ம வேணால் உங்களை சார்ந்தது தான். இந்த பரிகாரம் தொடங்குறதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் ஒரு சுக்கிர ஓரை சுக்கிர ஓரை பாருங்கள். நிறையா அந்த கேலண்டரில் இருக்கும், இல்லை உங்களுடைய மொபைல் ஃபோன்லெல்லாம் கூட அந்த டெய்லி கேலண்டரில் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஓரைகளெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓரையில் அதை வர்ற அந்த சுக்கிர ஓரையில் ஃபோட்டோ எடுத்துக்கின்னு இது கூட பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வசியத்துக்கு உண்டான இயற்கையாகவே ரொம்ப அதிகமான வசியம் தன்மை உடையது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தாமல் இந்த மாந்திரிக தொழில் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை தெய்வ காரியங்களில் ஈடுபடுறவங்களா இருக்கட்டும், இந்த பச்சை கற்பூரம் வசிய இயற்கையாக வசியத்தன்மை, தெய்வீக வசியத்தன்மை, லட்சுமி கடாட்சி உண்டானது இந்த பச்சை கற்பூரம். இதை வச்சு நம்ம செய்யும்போது என்ன பண்ணோம்னா அதுக்கு உண்டான அந்த நபரை வந்து அது என்ன பண்ணோம்னா அந்த வசியம் உண்டாகும். இது கூட இந்த பச்சை கற்பூரத்து கூட இன்னும் பண்ணால் கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மூணு கிராம்பு, இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய், இது மூணையும் சேர்த்து இந்த ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னா முன்பக்கமாக முன்பக்கமாக அந்த முகம் இருக்கிற மாதிரி இடத்துல என்ன பண்ணணும்னா நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த ஃபோட்டோ மேலே எழுதணும். எழுதி அதுக்கப்புறமா அவங்க பேரை எழுதி அதுக்கு கீழே வசிய அந்த நான் சொல்கிற அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் எழுதணும். எழுதி பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இதுக்கான மந்திரத்தை நான் சொல்கிறேன், அதை கேட்டு நீங்கள் அதே போல் எழுதி நீங்கள் ஒரு பதினோரு நாள் நீங்கள் தினமும் இதை நீங்கள் செய்யணும். இதை எந்த நேரத்தில் செய்யணும்னு சொன்னால் காலையில் நீங்கள் காலையில் நேரத்தில் அந்த சுக்கிரவாரியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதிக்கிங்க. இதுக்கான மந்திரம் நான் வீடியோவில் நான் போட சொல்கிறேன், கீழே வரும், வீடியோவில் வரும், நான் சொல்கிறதையும் நீங்கள் எழுதிக்கிங்க. இதுக்கு உண்டான மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதி இன்னார் எனக்கு வசிய வசிய நமக அப்படின்னு சொல்லணும். அந்த பேரை சொல்லி இங்கே சொல்லி வசிய வசிய நமக அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லி மனசில் நினச்சிக்கின்னு அவங்க பேர், அவங்க இந்த ஃபோட்டோவில் வச்சுற அந்த உருவத்தையும் நீங்கள் நினச்சிக்கின்னு நீங்கள் ஒரு பதினோரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக இது அவங்களுடைய பலன் பிரிஞ்சு போகிற மனப்பக்குவத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை இதுக்கு முன்னே பிரிஞ்சு இருக்கிறவங்களும் சரி, உங்கள்கிட்ட பேசவோ பழையபடி உங்கள்கிட்ட பழகவோ செய்வாங்க. இந்த பரிகாரத்தை தவறான வழிக்கு எதுவும் பயன்படுத்தாமல் உண்மையாக பழகுனவங்க மட்டும் இதை நீங்கள் பயன்படுத்தி பயனடைங்க. இது போல் பல தகவலை நான் அடுத்தடுத்து வர்ற பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.
கணவன் மனைவி வசியம், காதலன் காதலி வசியம், குடும்ப ஒற்றுமை வசியம், தவறான உறவை பிரித்தல், தனவசியம், தொழில் வசியம், தெய்வ வசியம் மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு பெற சிவசக்தி ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு eight double seven eight four nine four six four eight.